Sivaganga மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் சித்திரை மாத வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு இரவு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு மஞ்சள் வண்ண பட்டு வஸ்திரம் அணிவித்து மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், 3 முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பித்து சாய்பாபாவுக்கு உபசேவைகள் செய்து கேசரி நெய்வேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிஸ்கெட்டுகள் வழங்கி ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் கல்லூரி பள்ளிகள் முழு ஆண்டு தேர்வு தொடர் விடுமுறை காரணமாக கடந்த 27 நாட்களில் நிறைந்ததால் வியாழக்கிழமை திறக்கப்பட்டு கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டது. நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவியர்கள், ஆசிரியர்கள், திருக்கோவில் அலுவலர்கள் பங்கேற்றனர். இதில் பக்தர்கள் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் 2,24,86,568 ரூபாய் கிடைத்தது. உண்டியல்களில் பக்தர்கள் தங்கத்தினால் ஆன வேல், பட்டை, தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியால் ஆன பிஸ்கெட், காசுகள், சிறிய வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் 848 கிராமும் வெள்ளி 13,575 கிராமும் இருந்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் 409 கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.
எங்கெங்க கேப் இருக்காங்க உட்காருப்பா.
தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள 700 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் திருக்கோவிலில் சுவாமி ராமானுஜருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் 7ஆம் நாள் வைதிகமாக திருமஞ்சனம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் கீழநத்தம் என்னும் சிற்றூர் அமைந்துள்ளது. சுமார் 700 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பெரியாழ்வாரால் விவரிக்கப்பட்டு மனதை கவரும் வண்ணம் சற்றே தலை சாய்ந்த திருக்கோலத்தில் இங்கு மூலவர் காட்சி தருகின்றார். மேலும் செங்கமலவல்லி தாயார், ஆண்டாள் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதி உண்டு. விஸ்வக்சேனர், பெரியாழ்வார், உடையவர் என்று அழைக்கப்படும் சுவாமி ராமானுஜர், வேதாந்த தேசிகர் ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். பழமையும் பெருமையும் கொண்ட இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் உடையவருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த 3ஆம் தேதி சித்திரை சதயம் தொடங்கி திருவாதிரை வரை 10 தினங்கள் ராமானுஜருக்கு பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. விழாவில் 7ஆம் திருநாளான நேற்று காலை உடையவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. வேத விற்பனர்களின் வேத கோஷங்களோடு உடையவருக்கு எண்ணெய் காப்பு, பால், மஞ்சள் போன்றவற்றால் திருமஞ்சனம் நடத்தப்பட்டது. பின்னர் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு வந்திருந்த பக்தர்களுக்கு ஈரவடை தீர்த்தம் வழங்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. வசந்த மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு அருள் பெற்றனர். வருகிற 12ஆம் தேதி சுவாமி ராமானுஜருக்கு தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நடைபெறுகின்றது.
தஞ்சாவூர் நாலுக்கால் மண்டபம் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. குளத்தில் பிரசன்னமான பெருமாளாக திகழ்கிறார். தஞ்சை பெரிய கோவிலைப் போல ராஜகோபுரம் சிறியதாகவும் விமானம் பெரியதாகவும் இருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. 12 தமிழ் மாதங்களை குறிக்கும் வகையில் 12 படிகள் மீது பெருமாளின் 12 நாமாக்களை சொல்லி நடந்து சென்றால் பெருமாள் அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்குமாம். இந்த படிகளுக்கு பக்தர்கள் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் மற்றும் தெலுங்கு புத்தாண்டு தினங்களில் சூடமேற்றி படிப்பூஜை செய்வது வழக்கம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் இன்று அட்சய திருதியை முன்னிட்டு புஷ்ப அலங்காரத்தில் கருட சேவை வைபவம் நடைபெற்றது. சன்னதியிலிருந்து சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் கருட பகவானை பக்தர்கள் சுமந்து கோவில் உட்பிரகாரம் சுத்தி வந்து பின்னர் கருட பகவானுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள நான்கு ராஜ வீதி வழியாக வீதி உலா நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பாப்பம்மாள்புரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பகவதி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா நேற்று முதல் கோலாகலமாக நடந்து வருகிறது. இதனால் ஊர் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் பூண்டுள்ளது. விழாவையொட்டி முன்னதாக அம்மன் உற்சவர் மூர்த்தி சகல வாத்தியங்களுடன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் பவனி வர வைகை அணையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் திருமஞ்சன கூடத்தில் தெளிக்கப்பட்டது. இதையடுத்து நேற்று மாலை கைகளில் காப்பு கட்டி 48 நாட்கள் ஒரு மண்டல காலம் விரதமிருந்த பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் காவடி எடுத்தும் 4 அடி நீளமுள்ள வேல் அலகை வாயில் குத்தியும் தெருக்களில் ஊர்வலமாக கோவிலுக்கு ஆடியபடி வந்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொண்டனர். நேர்த்திக்கடன் நிறைவேறிய ஆண் பெண் பக்தர்கள் அருள் வந்து ஆடியதைக் கண்டு அவர்களுடன் வந்த பக்தர்களும் ஏராளமானோர் அருள் வந்து ஆடியது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. அட்சய திருதியை முன்னிட்டு கும்பகோணம் பெரிய கடை வீதியில் ஒரே இடத்தில் 12 பெருமாள்களின் கருட சேவை. கும்பகோணத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் 12 பெருமாள்களின் கருட சேவை சிறப்பு பெற்றதாகும். கும்பகோணத்தில் உள்ள புகழ்பெற்ற வைணவ திருத்தலங்களான சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி, ராஜகோபால சுவாமி, ஆதிவராக பெருமாள், லட்சுமி நரசிம்ம பெருமாள், பிரம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட 12 வைணவ ஆலயங்களிலிருந்து பெருமாள்கள் தங்கம், வெள்ளி கருட வாகனத்தில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளினர். கும்பகோணம் பெரிய கடை தெருவில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு பந்தலில் பெருமாள்கள் ஒரே இடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தனர். கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் இக்கருட சேவையை காண பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தரிசனம் செய்து வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மட ஆலயத்தில் சித்திரை மாத அட்சய திருதியை முன்னிட்டு இன்று சிறப்பு வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ராகவேந்திரர், பிரகலாதன், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், நரசிம்மர், லட்சுமி ஹயகிரீவருக்கு பல வகையான பழங்கள் கொண்டு பஞ்சாமிர்தமும் மற்றும் தேன், நெய், நாட்டு சர்க்கரை, கற்கண்டு, பால், பாதாம், பேரீச்சை, முந்திரி உள்ளிட்டவைகள் அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு நறுமண மலர்கள், துளசி கொண்டு அர்ச்சனையும் பின் பல்வேறு வகை தீப உபசரிப்புகளுடன் மங்கள ஆரத்தி, மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை பக்தர்கள் 12 முறை சுற்றி வழிபட்டு சென்றனர். வருடத்துக்கு ஒரு முறை அட்சய திருதியை நாளன்று மட்டும் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் காட்சி தருகிறார். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள பத்ரகாளியம்மன் கோவிலானது வரலாற்று சிறப்புமிக்க 4 திசைகளில் வீற்றிருக்கும் காவல் தெய்வங்களில் வடக்கில் அமைந்திருக்கும் காவல் தெய்வமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் பூச்சொரிதல் விழா கோவில் நிர்வாகம் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் அம்மனுக்கு காப்பு கட்டி விரதம் இருப்பது வழக்கமான ஒன்றாகும். இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் ராமேஸ்வரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து அம்மன் அருள் பெற கோவிலில் குவிந்தனர். மேலும் காப்பு கட்டிய பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்த அக்னிச்சட்டி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் அலகுகள் குத்தியும் காவடி எடுத்தும் பத்திரகாளி அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ராமநாத சுவாமி திருக்கோவிலின் 4 ரத வீதிகளிலும் சுற்றி வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் செலுத்திய பாலை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு பூச்சொரிதல் விழா நடைபெறவுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பூமாயம்மன் கோவில் 14ஆம் ஆண்டு வசந்த பெருவிழாவை முன்னிட்டு தெப்ப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலின் வசந்த பெருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்றது. விழாவில் ஒவ்வொரு நாளும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்தார். இதில் தெப்ப திருவிழாவானது கோவில் எதிரே அமைந்துள்ள திருக்குளத்தில் நடைபெற்றது. விழாவையொட்டி கோவில் மூலவர் அம்மன் வெள்ளி கவசத்தில் சந்தனக்காப்பு அலங்காரத்திலும் உற்சவர் அம்மன் சிறப்பு அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தெப்ப திருவிழாவை முன்னிட்டு உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு உற்சவர் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவிலை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான பெண்கள் அகல்விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டனர். பின்பு ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்களும் பெண்களின் குலவை ஒலியும் விண்ணை பிளக்க விசேஷ தீபாராதனைகள், நாதஸ்வர மேளங்கள் இசைக்க வான வேடிக்கையுடன் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. திருக்குளத்தில் 3 முறை வலம் வந்த தெப்பத்தில் அருள்பாலித்த பூமாய் அம்மனை திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
சாமி வருது, குறைய ஓடுங்க, வீதி ஊர்வலம் வரப்போகுது.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம் மங்கையநல்லூர் ஸ்ரீ புத்தடி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வீர சோழன் ஆற்றங்கரையிலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பால்குடம் அலகு காவடிகளுடன் சக்தி கரகம் வீதி உலாவாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.